அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நாம் ஆஃப் கிலோ mutton kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் ஐம்பது ஆயில் ஊற்றிக்கிங்க. ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் போட்டுக்குங்க. நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். ஆஃப் கிலோ சிக்கனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். எப்பவும் போல் நூறு இஞ்சி நூறு பூண்டு அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். அதிலிருந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியும் மூணு பச்சை மிளகா போட்டுடலாம். அதையும் நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம ஆஃப் கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை அதில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் மட்டன் வேகட்டும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். உப்பு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், பட்டை கிராம்பு ஏலக்காய் அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. ஐம்பது பட்டை, ஐம்பது கிராம்பு, ஐம்பது ஏலக்காய் அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதில் போட்டுடலாம்.
நான் தேங்காய் அரை மூடி தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அது ஊற்றிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க குக்கரில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். நெய்ச்சோறுக்கு இட்லி குருமா நல்லாயிருக்கும், பரோட் பரோட்டாக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.